தாங்கி வா திருமயிலே. மு.ராம.ராமசாமி, பி. அழகாபுரி. சிவனது நெற்றிக் கண்ணில் வந்த பொறிகளிலே குவலயம் காத்திடவே உதித்த முருகனவன் தேவர்களின் துயர் தீர்க்க சூரனையும் அழித்தவனாம் சேவல் கொடி முருகனையும் தாங்கி வா திருமயிலே. நக்கீரரை சிறையிலிட்ட பொல்லாத பூதத்தையும் காக்கின்ற வேலாலே கொன்றும் மீட்டவனா. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் நம் முருகன் பார்த்திடவே விரும்புகிறோம். தாங்கி வா திருமயிலே. அருணகிரிதனை தாங்கி தன்னை எண்ண வைத்து திருப்புகழ் பாட வைத்த கலியுக தெய்வமான வருமடியார் துயர் போக்கும் சிவன் மைந்தன் காணுதற்கு கூறிடும் மொழி கேட்டு தாங்கி வா திருமயிலே. குமர குருபரனாம் வைபேச பிள்ளைக்கு அமரர்கள் தொழும்பேலால் பிரணவம் எழுதிடவே உமையினை பாட வைத்து அடியார்க்கு அருள்பவனை இமையாது பார்த்திடுவோம். தாங்கி வா திருமயிலே. தமிழ் மொழி தோற்றுவித்து அகத்தியர்க்கு சொன்னவரை நாபிக்கமல பிரம்மனையும் வேள்வியால் சிறையிட்டவரை புவியாள வேண்டுமென கைலாயம் விட்டவரை கவிபாடி அழைக்கின்றோம். தாங்கி வா திருமயிலே. நாவல் தந்துவிட்டு ஔவைக்கு அருளியவன் கவலன அருவரையும் விண்மீனாக்கியவன் கவன் வீசி வந்தவள்ளி கைப்பற்ற நடித்தவனை அவளுடன் புகழ்கின்றோம். தாங்கி வா திருமயிலே. அழகு நடையுடனே ஆடிவரும் திருமயிலே உலகை காத்தருளும் முருகன் வாகனமே. கோல முருகனுடன் தமிழ் பாடல் கேட்கின்றாய். சொலற்கரிய முருகனையும் தாங்கி வா திருமயிலே. குழந்தை வரம் வேண்டுவோர்க்கு குழந்தையும் கொடுத்திடுவான். எழுகின்ற சூரியன் போல் எல்லோர்க்கும் வழி தருவான். வாழும் வழி தருகின்ற வள்ளல் குமரனவன் தாழ் பணிந்து நிற்கின்றோம். தாங்கி வா திருமயிலே. வேல் கொண்ட வேந்தனுமாய் மாலுக்கு மருகனவன் இல்லமதை செழிப்பாக்கி எம்மை ஆண்டிடுவான். பல்லோர்க்கும் ஆங்காங்கே காட்சியும் தருகின்றான். கள்ளமில்லாயம் முன்னே தாங்கி வா திருமயிலே. நீலவண்ண தோகையுள்ள ஓம்கார திருமயிலே அழகாக சதுராடும் எழிலான திருமயிலே. குலவி குகாவென்றே அழைக்கும் திருமயிலே குலங்காக்கும் குமரனையும் தாங்கி வா திருமயிலே. பக்தர் மனங்களையே அவனது வீடாக்கி காக்கின்ற காவலனாய் உள்ளத்தில் அமர்ந்திருப்பான். தேக்கியுள்ள எம்பக்தி ஏற்றும் அருள் சுரப்பான். ஏக்கமுடன் கேட்கின்றோம் தாங்கி வா திருமயிலே.
தன் பக்தன் பாம்பன் சுவாமி காலும் முறிந்திடவே பண்பாடும் அவரையுமே கால் பிடித்து சரி செய்தான். கண்ணின் மணி போல பக்தர்களை காக்கின்ற மன்னவன முருகனையும் தாங்கி வா திருமயிலே.